ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய உபதேசம். உபதேசம் என்பது எதற்காக வேண்டி? மோட்சம் சித்திப்பதற்காக, அதாவது அடைவதற்காக. மோட்சம் அடைய ஜீவனுக்கு மேல்கதியோ கீழ்கதியோ வேண்டியது? ஜீவனுக்கு மேல்கதியே வேண்டியதாகும். எனில் ஜீவனுக்கு மேல்கதி கிடைக்கத்தக்கதான உபதேசம் ஏதாவது உலகத்தில் இப்பொழுது நடப்பில் உள்ளதாக நீர் கேள்விப்பட்டதோ அறிந்ததோ உண்டா? உண்டு. சிவ, ராம முதலிய நாமங்களும் பஞ்சாட்சர முதலிய பல மந்திரங்களும் மகா வாக்கியங்களாகிய பிரம்மோபதேசங்களும் இப்பொழுது உலகத்தில் நடப்பில் உள்ளதாய் நான் கேள்விப்பட்டும் அறிந்தும் இருக்கிறேன். எனில் இவற்றிலிருந்தெல்லாம் ஜீவனுக்கு மேல்கதி கிடைப்பதில்லை. ஏனென்றால் சிவ, ராம, நாராயணா என்றும் மற்றுமுள்ள நாமங்களும் அதல்லாமல் நமசிவாய, ஓம், ஐம், க்ளீம், சௌம், வதவத வாக்வாதினி பால பரமேஸ்வரி ஸ்வாஹா என்றும் ஓம் ஹ்ரீம் நமச்சிவாய என்றும் ஓம் நமோ நாராயணாய என்றும் தவிர அஷ்டாட்சரி, திரையாட்சரி, ஏகாட்சரி, திரிபுரசுந்தரி, சுயம்பரம் முதலான மந்திரங்களும் அதல்லாமல் பிரம்மோபதேசம் என்று சொல்லுகிற பிரக்ஞானம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அயமாத்மா பிரம்மம் என்ற இப்பேற்பட்ட வாக்கியங்களும் காயத்ரி என்று சொல்லப்படுகின்ற ஓம் பூ, ஓம் புவ, ஓம் போர்பஸ்வ, ஓம் தத்சவிதுர் வரேண்யம், பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோ ந பிரச்சோதயாத் என்ற வாக்கியமும் உபதேசம் என்று சொல்லி உலகத்தில் இப்பொழுது நடந்து வருகிறது. இவ்விதமாக நாம் உச்சரிப்பதாலோ தியானிப்பதாலோ நம்முடைய ஜீவனுக்கு மேல்கதி கிடைக்கும் என்று நினைக்க இடமுண்டா? இடமில்லை. எனில் இவ்விதமாக உச்சரிப்பதால் நமது ஜீவன் மேல்கதியாகவோ அல்லது கீழ்கதியாகவோ போகிறது? கீழ்கதியாகத்தான் போகிறது. கீழ்கதியாகின்றது எப்படி என்றால், அக்னி சொரூபமாயிருக்கின்ற சப்த மூலமாக ஜீவனாய் தேகமாயிருக்கின்ற வாயு தன்னிலிருந்து தகித்து கீழ்கதியாய் போகின்றது. அப்போதுதான் நாம் செத்துப் போகின்றோம். அவ்விதம் கீழ்கதியாகாமல் மேல்கதி கிடைப்பதற்குத்தான் உபதேசம். ஆத்ம வணக்கம்.